டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக காரைக்காலில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்ய சட்டம் கொண்டு வர வேண்டும், விவசாய கடன்கள் முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய அரசை வலியுறுத்தி டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கு ஆதரவு தெரிவித்து புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். அவர்களை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். இதனால் ரயில் நிலைய பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
விவசாயிகளுக்கு ஆதரவாக குதிரை குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டபூர்வமாக்க வேண்டும் என்றும், விவசாயிகளின் பயிர்க்கடன் மற்றும் நகைக்கடன் அனைத்து தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளிலிருந்தும் கூட்டுறவு சொசைட்டிகளிலிருந்தும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ரயில் மறியல் போராட்டம் நடை.